Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த காரில் நிறைய காய்கறிகள் வாங்கி அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வேகமாக ஒரு ட்ரக் வந்தது. ட்ரக் வந்த வேகத்துக்கு கார் இருந்த இடமே தெரியல பாருங்க. காரு கூடவே சேர்ந்து போயிடுச்சு. நல்ல வழியாக இந்த ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகலை. இவ்வளோ வேகமாக வரும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நம்ப முடியாத ஒரு காட்சி. இதில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. அங்கே நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருந்த ஒரு வாழை மரம் திடீர்னு சரிஞ்சு இப்படி விழுந்திருக்கு பாருங்க. ரெண்டு வாழை மரத்துக்கு நடுவில் இவர் உட்கார்ந்துருக்கிறாரு. விளிம்புல தப்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அது இதுதான் போல. உடனே ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த மிஷினுக்கு கீழே தான் ரெண்டு பேர் நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த மிஷின் தொப்புன்னு விழுன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு நொடி பொழுதுல ரெண்டு பேரும் உஷாராகி உடனே அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாங்க. பார்க்கறதுக்கே நம்ப முடியல. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பார்க்கறது, இங்க ஒருத்தர் பைக் எடுத்துட்டு கிளம்புறதுக்கு தயாரா இருக்கிறாரு. எங்கிருந்தோ வேகமா பறந்து வந்தது ஒரு தகரம். தகரம் வந்த வேகம் அந்த மாதிரி நல்ல வேளை அவர் மேல படாம அப்படியே ரோட்டை பார்த்து போகுது. இன்னும் பறந்து பறந்து தான் போகுது. யார் மேலேயும் படாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பார்க்கறது, ரோட்ல ஒரு பைக் வந்துட்டு இருக்கு. எதிர்பாராத நேரத்தில் அங்க இருக்கிற மின் கம்பம் அப்படியே ரோட்ல சரிஞ்சு விழுறதை தான் பார்க்குறோம். ஒரு அடி இடைவெளி கூட இல்லாத நிலைமை தான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல இந்த மிஷினுக்கு பக்கத்துல நின்று ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா திடீர்னு இந்த மிஷின் இப்படி தொப்புன்னு விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். ரொம்ப கனமான மிஷின். ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருந்தா அதே இடத்துல தான் இந்த கனமான எந்திரம் விழுந்திருக்கு. நம்பவே முடியலல்ல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். லிஃப்ட் திறந்து ஒருத்தர் வெளியே போறாரு, ஒருத்தர் உள்ள வராரு. ஆனால் அந்த லிஃப்ட் எங்கே போகுது அப்படின்னு யோசிக்கவே முடியல. ஒரு செகண்ட்ல என்னென்னவோ நடந்து போயிடுச்சு. ஒரு கால் உள்ளேயும் ஒரு கால் வெளியுமா இருக்கிறவருக்கு உள்ள போறதா வெளியே போறதா அப்படின்னு ரொம்பவே குழப்பமாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தலையில தட்டுற மாதிரி வரதை தான் பார்க்குறோம். நல்ல வேலையாக நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே கீழே குனிஞ்சிக்கிட்டாங்க. எந்திரிச்சு நின்னவர் ஒரு செகண்ட்ல உஷாரான கதையை தான் பார்க்குறோம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது, ரெண்டு பேர் இந்த வண்டி மேலே நின்று பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு இப்படி தொப்புன்னு விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். ஏதோ சுவரோட சுவரா இருக்குது அப்படின்னு பார்த்தா இப்படி தவிடி பொடியாகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். ரெண்டு பேரும் ஒரு செகண்ட்ல தப்பிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, வேகமா கார் போயிட்டு இருக்கும்போது அதை தடுக்கிற மாதிரி வந்த ஒரு தர வண்டியை தான் பாக்குறோம். ஆள் இல்லாத அந்த தர வண்டி ஒரு செகண்ட்ல பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பாலத்து மேல கொடை பிடிச்சிட்டு நடந்து போற ஒரு ஆளை தான் பாக்குறோம். பாலத்து கீழே நிறைய தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த பாலம் எப்போ கீழே விழலாம் அப்படின்னு தயாராக தான் இருந்திருக்கு. நல்ல வழியா அவர் நகர்ந்த அடுத்த செகண்டே தொப்புன்னு விழுந்துடுச்சு. ரொம்ப பலகீனமான பாலமா இருந்திருக்கும் போல. திரும்பி பார்த்தவர் அப்படியே திகைச்சுதான் போனாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த சோஃபால உட்கார்ந்திருந்த லேடி இப்பதான் எந்திரிச்சு போறாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு திரும்பி வந்து பார்த்தா நடந்த சம்பவத்தை பார்த்து நம்பவே முடியல. திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேட்டது. வந்து பார்த்தா அந்த லேடி எந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாங்களோ அதே இடத்துல இந்த பெரிய லைட் விழுந்திருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் அதே இடத்துல உட்காந்துருந்தா இப்படித்தான் ஆயிருக்குமோ அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. லைட்டை போட்டு பார்த்து அவ்வளோதான் மிரண்டு போயிட்டாங்க. அடுத்தது இங்கிருந்து வீடியோவில் நம்ம பார்க்குறது, கார் வேகமாக போனதுக்கப்புறம் கார் போகட்டும் அதுக்கப்புறம் விழலாம் அப்படின்னு தயாராக இருந்த ஒரு மரத்தை தான் பார்க்குறோம். ஆனால் கொஞ்சம் பொறுமையான மரம் தான், வண்டி போகிறது வரைக்கும் காத்திருந்து மெதுவாக விழுந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது, இந்த கனமான பொருளை தூக்குறதுக்காக எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு நல்ல வேளை அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாரு.
எப்பவும் சரியாக வேலை செய்கிற இந்த மிஷின் திடீர்னு அந்த மிஷினே இப்படி தொப்புன்னு விழும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. கொஞ்சம் கூட எதிர்பாராத சம்பவம் தான். நல்ல வேளை அந்த இடத்துல அவர் நிற்கல அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமே. அந்த பாரத்தை தூக்க முடியாமலே விழுந்துடுச்சு போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த லேடி இந்த இடத்துல மெதுவாக நடந்து நடந்து வர்றதை தான் பார்க்குறோம். இந்த இடத்த விட்டு இப்போ தான் நகர்ந்தாங்க. அந்த லேடி நகர்ந்த அடுத்த செகண்டே மேலே இருக்கிற ஃபேனு தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு பாருங்க. அதுலேயே நின்று இருந்தா நிலைமை என்ன இருக்கும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்தவங்க வாய் அடிச்சு தான் போனாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரோட்டில் இது வரைக்கும் இந்த இடத்துல நின்று பேசிட்டு இருந்த இந்த லேடி இப்போ தான் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறாங்க. மேலே இருந்து ஒரு பெரிய பெட்டிக்கடையே விழுந்த மாதிரி ஒரு பெரிய பாரமான பொருள் விழுந்திருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கார் ஒன்று வேகமாக போயிட்டு இருக்கு. ராத்திரி நேரம். திடீர்னு ஒரு பறவை வேகமாக கார் முன்னாடியே பறந்து வந்த மாதிரி தெரிஞ்சது. அதனால அந்த காரை மெதுவாக ஓட்ட ஆரம்பிச்சாரு. அந்த பறவை வந்தது எவ்வளோ நல்லதா போச்சு பாருங்க. இந்த கார் அதே வேகத்தில் போனால் அந்த பள்ளத்துல தான் போய் விழுந்திருக்கும். அந்த இடத்துல பெரிய பள்ளம் இருந்திருக்கிற விஷயமே தெரியாம போச்சு. இருட்டுக்குள்ள மறைஞ்சிருந்திருக்கு. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பாக்குறது பைக்கை நிறுத்திட்டு இந்த லேடி இப்பதான் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறாங்க. மேல இருந்து ஒரு பெரிய தகரம் தொப்புன்னு விழுந்திருக்கு பாருங்க. எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் இடைவெளி கூட இல்லை. என்ன இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரோடெல்லாம் தண்ணியா இருக்குது. நிறைய பேர் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டே இருக்கிறாங்க. எதிர்பாராத நேரத்தில் மேல இருந்து ஒரு பெரிய போர்டு வந்து விழுது. ஒரு கனப்பொழுது நொடி தான். அதே இடத்துல 4 பேர் இருந்திருக்கிறாங்க. 4 பேரும் நகர்ந்ததுக்கு அப்புறமா நடுவில் விழுந்திருக்கு அந்த போர்டு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஸ்கூட்டர் எடுத்துட்டு கிளம்புறதுக்கு தயாரா இருந்த அந்த நேரத்துல வேகமா வந்தது ஒரு டெம்போ. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு செகண்ட்ல ஸ்கூட்டரை போட்டுட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாங்க. கண்ணால பார்த்தா கூட இது எப்படி நடந்தது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ரோடு எங்கேயோ இருக்குது, ஆனா வண்டி வந்து நிக்கிற இடத்த பாருங்களேன். அது வந்து வேகத்துக்கு அந்த இடத்துல எல்லாருமே உடனடியாக கூட்டிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல நடக்கிற வித்தியாசமான சம்பவத்தை தான் பாக்குறோம். திமிங்கலத்துல நிறைய வகைகள் இருக்கு. அதுல ஒரு வகை தான் இது ஸ்பெர்ம் வேல். அதோட நம்ப முடியாத குடும்பத்தை தான் பாக்குறோம். ஒரு திமிங்கலம் குடும்பத்தோட இந்த அளவுக்கு பிணைப்பா இருக்கும் அப்படின்னு இதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதுவும் நல்ல மழை நேரம். நிறைய காரு வண்டி எல்லாமே போயிட்டு இருக்கு. இங்க பைக்ல போயிட்டு இருந்த ஆளு திரும்புற அதே நேரத்துல அந்த பக்கமா ஒரு பெரிய லாரி வந்திருக்கு. கொஞ்சம் விட்டா வழுக்கி லாரிக்கு கீழே போயிருப்பாங்க போல. அந்த அளவுக்கு லாரியும் தட்டிட்டு போயிருக்கு. ஆனா கொஞ்ச நேரத்துல சுதாரிச்சு உடனே எந்திரிச்சிட்டாங்க. பின்னாடி கார்ல வந்தவர் இந்த சம்பவத்தை பார்த்ததுனால கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்ல வந்துட்டு இருக்கிற ட்ரக்கு ஒரு செகண்ட்ல அப்படியே நொறுங்கி போறதை தான் பாக்குறோம். இங்க நல்ல மழை பெய்யுற நேரம் இந்த இடத்துல நிறைய தண்ணி தேங்கி இருக்கு. இருக்கிற மதில் பாருங்க, ஒரே செகண்ட்ல அப்படியே நொறுங்கி கீழே விழுந்துடுச்சு. இந்த மதில் அப்படியே தண்ணியில நனைஞ்சு நனைஞ்சு காயறதுக்கான நேரம் கூட இல்லாம எப்ப கீழே விழலாம் அப்படின்னு தயாரா இருந்திருக்கு. நல்ல வழியா பக்கத்துல ஆட்கள் யாரும் இல்ல. மதில் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் கூட இல்ல பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு வாழை மரத்தை தான் பாக்குறோம். வாழை மரத்துல ஒரு கொலை இருக்கிறத தான் பார்த்திருப்போம். இங்க பாருங்க, சுத்தி சுத்தி கொலையா தான் இருக்குது. ஏதோ கொப்புல மாங்காயும் தேங்காயும் காய்க்கிற மாதிரி வாழை மரத்துக்கு ரொம்ப பெரிய மனசு தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நிறைய மரக்கட்டைகளை ஏத்திட்டு வந்த ஒரு டெம்போ. ஆனா இத்தனை மரக்கட்டைகளை இறக்கி வைக்கிறதுக்கு ஆட்கள் நிறைய தேவைதான். ஒரு ஆட்கூட தேவையில்லை அப்படின்னு அந்த டிரைவர் எவ்வளோ சாமர்த்தியமாக வேலை பார்த்துருக்கிறாரு பாருங்க. ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் கீழே இறக்கி போட்டுட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துக்குள்ள இருக்கிற இந்த வீட்டில் தடுப்புல சாஞ்சிட்டு எல்லாரும் போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு ரெடியா இருந்தாங்க. அத்தனை பேரும் ஒரே நேரத்துல சாஞ்சா அது தாங்குமா? அவ்வளவுதான். ஒரு செகண்ட்ல எல்லாரும் ராத்திரி இருட்டோடு இருட்டா ஆத்துக்குள்ளே விழுந்திருக்கிறாங்க. ஆனா அது கொஞ்சம் ஆழம் இல்லாத ஆறுங்கிறதுனால பரவாயில்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பெரிய ஆற்றங்கரைக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக போய் அதுல இருக்கிற சேறு சகதியில மாட்டிக்கிட்ட ஒரு காண்டா மிருகத்தை தான் பாக்குறோம்.
சேரும் சகதியும் ரொம்ப இறுக்கமாக இருந்ததுனால ஒரு காலை எடுத்து வைக்கிறதே இந்த காண்டாமிருகத்துக்கு அவ்வளோ சிரமமான வேலையாக போய் அதிலே சிக்கிக்கிச்சு. ஒரு வழியாக கயிறு கட்டி 4 பேராக சேர்ந்து இழுத்து மேலே கொண்டு வந்து சேர்த்தாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குதிரைகள் இருந்த இந்த இடத்துல வித்தியாசமான ஒரு சம்பவம் நடக்கிறத பார்த்ததும் இந்த குதிரைகள் ஓட்டமாக எடுத்து ஓடுது. புழுதி புயல் தான் கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வந்திருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுனால குதிரைகள் எல்லாம் மிரண்டு போச்சு தான். என்னவா இருக்கும் புதுசாக இருக்குதுன்னு நினச்சி குழப்பமாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மாடுகள் எல்லாம் கொட்டகையில் படுத்திருக்கிறத தான் பார்க்குறோம். திடீர்னு இடி மின்னல் சத்தத்தை கேட்டதும் இந்த மாடுகள் எல்லாம் எங்கே ஓடுறதுன்னு தெரியாம எல்லாம் ஒரே இடத்துல வந்து குவிஞ்சிருக்கு. இது வரைக்கும் கேட்காத ஒரு சத்தத்தை கேட்டதுனால ஏதோ வித்தியாசமா நடக்குது போல அப்படின்னு நினைச்சு எல்லாமே குழப்பமாயிடுச்சு. அடுத்த நாள் தான் ஏன் எல்லாம் ஒரே இடத்துல போய் ஒதுங்கி இருக்குதுன்னு பார்த்து இந்த கேமராவில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஆற்று கடக்கிறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். எப்படியும் இந்த ஆற்றை கடந்து போய் தான் ஆகணும். ஆனால் கால் வைக்க முடியாத அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இந்த சிங்கம் தண்ணியில் இறங்குறதுக்கே ரொம்ப ரொம்ப யோசிக்கிற ஒரு விலங்கு. ஆனால் இந்த இடத்துல வேற வழியே இல்லை, எப்படியாவது அந்த கரைக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிச்ச சிங்கம் மெதுவாக உள்ளே இறங்கியிருக்கு. திடீர் வெள்ளப்பெருக்கு, அதனால இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அது யோசிக்கல போல. வேகமாக வந்த தண்ணியில அப்படியே இழுத்து கொண்டு போகுது. அதுக்கு நல்ல பழக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சாதாரணமாக நினைச்சிருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்ணிக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இது எப்படியாவது மரத்துல ஏறிடலான்னு பார்த்துருக்கேன். ஆனால் மரமும் ரொம்ப ஈரமா இருந்ததுனால வலிக்கு வலிக்கு கீழே தான் வந்துட்டு இருக்கு. இதோட சத்தத்தை கேட்டு வேகமாக வந்த லேடி அதை தூக்குனா அது வரவும் இல்லை. சரி மரத்துலயாவது ஏறி போகட்டும் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. கடைசியில் இருக்கிற தண்ணியில அதை விட முடியாதுன்னு அப்படியே வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல கேட்டுக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு டாகை பார்க்குறோம். இது கத்துற சத்தத்தை கேட்டு தான் வேகமா ஓடி வந்திருக்கிறாங்க. ரொம்ப வேகமான மழை தான், கீழே கால் வைக்க முடியாத அளவுக்கு நிறைய தண்ணி வர இந்த லேடி வேகமா ஓடி போய் அந்த நாயை தூக்கிட்டு வராங்க. அந்த சிக்கல்ல இருந்து அதை வெளியே எடுத்து விட்டது தான் உண்டு. அதுவே நீந்தி வேகமா வீட்டுக்கு போகுது.